ஆ கொடுத்த மனு பதிமூணாம் தேதி கொடுத்தேன். வாங்கி சூட்டு கட்ட அதில் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபா போட்டு தெராசி போட்டு கிராசி போட்டு நான் அந்த மனு வாங்கி போனேன். நான் எடுத்துட்டு போகிறேன்
ஏதாவது வே- வேற மனு கொடுத்துக்கலாம்னு சொல்றாரு சித்தப்பா.
சார். நான் பதிமூணாம் தேதி கொடுத்தேன் அந்த மனு. பதிமூணாம் தேதி மனு கொடுத்தேன்ல கலெக்டர் ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் போய்
கலெக்டர் ஆஃபீஸ்ல பதினொன்றாம் தேதி மனு கொடுத்தாராம், அது கேக்குறாரு.
ஆ அப்புறம் அதனால முடிச்சு விட்டுல முடிச்சு முடிச்சு.
பதில் வேணா கொடுப்பாங்களே தவிர கொடுத்த மனு திருப்பி தர
சரி, பதிவு பதிவு தான் ஒன்று கொடுங்க.
பதில்
ஆ
என்ன கேக்குற?
பதில் கொடுத்த மனு திருப்பி கொடுக்க முடியாது. உங்களுக்கு பதில்
பதில் ஒன்றும் காணுமே.
பதில் தர சொல்றேன்.
ஒரு மாதம் ஆச்சா? ஒரு மாதம் ஆச்சுங்க. அன்றாட வாங்கி வச்சுட்டு நாங்கள் அலையிற நேரம் காசு கொஞ்சம் செலவு போட்டுக்கிட்டு இது ஒரு சின்ன புறம்போக்குல தான் கட்டிட்டோமே. வீடு இருக்குது, புறம்போக்கு பத்திரம் இருக்குது, தானே செட்டில் போட்டு
தேசிய.
நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
போட்டு கொடுத்தார்.
ஊட்டத்தூரா?
ஆ
எங்கே இருக்குது?
வடக்கா காட்டாக்குறிச்சி.
ஓ சரி சரி சரி.
நீங்கள் வந்துருங்க.
எதுங்க?
நீங்கள் திருச்சா?
நான் இங்கே திருச்சிங்க. ம்
இது பேர் அலையிற அலையிற ரெண்டு மூணு மாதமா
ம்
ஒன்றும் ஆகுன்னா இல்லாட்டி அவங்கள ஒன்றும் கோர்ட்டுக்கு தள்ளி விடுங்க, ஜெயிச்சா வச்சுக்கணும்னு சொல்லணும். எங்களுக்கு கோர்ட்டுக்கு தீர்ப்பாயிடுச்சு.
ம் ம் இடத்த இடத்த பங்காளிங்க விட மாட்டேங்கிறாங்களா?
கட்டுறதோட உனக்கு ஜெயிச்சா வச்சுக்க. அப்போ ஆமாம் ஆமாம்
வந்தாரா?
வந்திருக்கா, அப்போ தான் வந்திருக்காரு.
ஆ ஆ
சோனியா செட்டி வந்திருக்காரு. இந்த செட்டி
திரும்ப இல்லையா?
என் பெரியவரும் வந்திருக்காரு தாசில்தார்.
ம்.
அவங்களும் நம்மள த தபால் போட்டு வர சொல்லணும்டா.
ஆ,
தபால் போட்டு நம்மள வர சொல்லணும். வச்சு சுற்றி வச்சு கலெக்டர்கிட்ட எத்தனாம் தேதி பதிமூணாம் தேதி கொடுத்தேன் போன மாதம்.
ம்
இன்னும் அதுக்கு நடவடிக்கை எடுக்காத இருக்காங்க. வாங்கி சாமி கும்பிட்றாங்க.
ம் ம்
இல்லை, அங்கே போய் கொடுக்கணும். அங்கே கொடுக்கணும், அங்கே போய் கொடுக்கணும், அங்கே போய் கொடுக்கணும்.
ஓ அதான் அடுத்த வாரம் நான் கலெக்டர் கலெக்டர் திங்கக்கிழமை தானே ஒரு நாள் மண்ணி நாள்.
ம்
அவர் தான் போக முடியுமா?
இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்களா?
ஓ கட்டடம் கட்டி விட்டாளுவா.
இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்களா? கட்டடம் கட்டுற அளவுக்கு எப்படி விட்டீங்க?
நான் ஏராளமாக பண்ணி பார்த்தேன், ஒன்றும் ஆகலை.
ஆ
தலைவர் பஞ்சாயத்து தலைவர் போலீஸ் ஸ்டேஷனை கொஞ்சம் ஆஃப் பண்ணி கட்டடத்தை ஏற்றுங்க.
ஆ ஆ ஆ அது எப்படி உங்கள் இடத்துல எப்படி அடுத்த ஆள் வந்து கட்டடம் வந்து ஏற்ற முடியாது?
ஏற்றித்தான் புறம்போக்கு இடம்.
ஓ, இடம் புறம்போக்கு.
ஆமாம், கவர்மெண்ட் கணக்கில் தான் இருக்குது.
ஓ சரி.
கட்டுங்க பார்த்துக்கலாம்.
இல்லை, இப்போ புறம்போக்கா உங்கள் இடமா இடம்?
அது புறம்போக்கு தாங்க.
ஓஹோ, சரி சரி.
புறம்போக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரம் இருக்குது.
இல்லை இல்லை, இடம் வந்து உங்கள் பூர்வீக பாத தாத்தா பாட்டி உங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்து.
அப்படி இல்லை, அப்படி நான் சம்பாரிச்சா தான் இப்போ தான் புறம்போக்கு தான்.
ஆ சரி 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 சரி.
பொய்யை சொல்லிட்டு அப்புறம் ஆவாத போயிடும்.
இல்லை, இடம் வந்து அந்த இடம் புறம்போக்கு தான்.
புறம்போ புறம்போக்கு தான்.
ஆஹா, புறம்.
புறம்போக்கு காலி இடம் கவர்மெண்ட் கணக்கில் இருக்குது. ஆ நூற்றி எட்டில் பன்னெண்டு.
சரி. ஆ சரி.
அதை பத்திரம் எழுதிவிட்டேன், தான செட்டில்மெண்ட் பத்திரம்.
இல்லை, புறம்போக்கு இடத்த எப்படி தான் செட்டில்மெண்ட் எழுத முடியும்?
அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னே எழுதுகிற உரிமை இருந்தது. இப்போ தான் அது மாதிரி ரூல்ஸ் இல்லை.
ஓஹோ, சரி சரி.
அப்பயே எழுதிட்டேன், நான் எழுதிட்டேன்.
ஆனால் அப்போவே எழுதிட்டீங்க.
ஈடு வச்சுட்டேன் அந்த இடத்த.
ஆ ஆ
ஒரு லட்ச ரூபாய்க்கு எக்ரிமெண்ட்டு போட்டேன்.
ம்.
நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், பட்டா ஒன்றும் இல்லை.
ஓஹோ.
ஆ
இல்லை, எப்படி கவர்மெண்ட் புறம்போக்கு இடத்த எப்படி வந்து நீங்கள் தான செட்டில்மெண்ட் பண்ண முடியும்? எனக்கு அது அனுபவ உரிமைன்னு எடுத்துப்பேன்.
பண்ணலாம் பண்ணலாம் அது வேணா பண்ணலாம். அப்போல்லாம் உரிமை இருந்தது.
ஆ
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உரிமை எல்லாமே புறம்போக்கா தானே. நான் ரெண்டாயிரத்தி ப எண்பத்தி ரெண்டில் தானே பட்டா கொடுக்க ஆரம்பித்தாங்க அளந்து.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன அப்புறம் ஒரு நம்ம சொத்துன்னு நம்மளுக்கு எழுதி வைக்கணும்னா அப்புறம் ஒரு சொத்து வேணும்ல.
ம் ம்
அதுக்கு அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி ப ரெண்டு எண்பத்தி ரெண்டில் தான் பட்டா வந்து அளந்தாங்க.
ம் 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 ம்
யூடிஆர் யூடிஆர் அளந்தது. அதில் காலி இடம்லாம் ஒதுக்கி விட்டாங்க. அஞ்சே கால் சென்ட்டு பட்டா கொடுத்துட்டாங்க.
ம்
கீழ்ப்புறமும் மேல்புறமும் இதில் ஒரு ரெண்டரை சென்ட்டு, அதில் ரெண்டரை சென்ட்டு ப புறம்போக்கில் ஒதுக்கி விட்டாங்க.
ம் ம் ம்.
எவனாவது வந்து கொட்டாய் கட்டாய் போட்டுருவான்னு சொல்லி தான் இது மாதிரி ஏற்பாடு பண்ணேன்.
எப்படிங்க, யாராவது கொட்டாய் போட்டுருவாங்கன்றதை நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க.
ஆ ஆ ஆமாம், கேட்கணும்ல, ஒரு கோர்ட்டு கேட்டுக்கு ரெக்கார்டு வேணும்ல, அது மாதிரி பண்ணிட்டேன்.
ஓஹோ. ஆ சரி சரி சரி. ஆ
இப்போ அதில் வந்து மாரியம்மன் கோயில் அவனுக்கு ஊருக்காரன் மேலேயே போட்டு தீர்ப்பு பண்ணிவிட்டேன் ஒரு கோர்ட்டில்.
ஆ. உங்களுக்கு குடியிருக்க வீ- வீடு இருக்கா இல்லையா?
எல்லா வேலையும் குடியிருக்க வீடு இருக்குது,
ஆ.
பக்கத்துலேயே இருக்குண்ணா. அஞ்சே கால் சென்ட்டு பட்டா,
ஓ, எவ்வளோ? அஞ்சு அஞ்சு அஞ்சே கால் சென்ட்டு.
அஞ்சு அஞ்சே கால் சென்ட் இருக்குது.
சரி சரி. அப்புறம் ஏன் இந்த இடத்துக்கு அப்புறம்?
அந்த இடத்துல நமக்கு வே அண்டை பார்த்து சாமி கும்பிட்ட விட்டா ராகி இருக்காது. அவத்துல சாமி ஆட ஆரம்பிச்சுருவாங்க.
ஓ. ம் ம்.
பக்கத்தில் இளைஞர். ம்
ஒரு த தனியாளாக கட்டுறாங்களா எப்படிங்க, ஊராக கட்டுறாங்களா?
ஊரில் பிச்சை எடுத்து தான் மாரியா கோயில் கட்டுறேன் மாரியா கோயில் கட்டுறேன்னு ஒரு போட்டா பிடிச்சி வச்சுக்கிட்டு காசு வசூல் பண்ணுறது.
ஆ
இது கூட நாலஞ்சு பொம்பளை போயிருக்காளுங்க.
ஆ ஆ
காலையில் எழுந்திரிச்சு இதே பொழப்பு, அவங்க வருமானமும் பார்த்துக்கிறது, இதுக்கும் செலவு பண்ணிக்கிறது.
ஆ. ம். இல்லை, பொதுவாக ஊரில் சேர்ந்து கோயில் கட்டுறாங்கல்ல, அதை எப்படி நம்ம இதுன்னு சொல்ல முடியும்?
ஓ கட்டுறாங்க, அவங்க இடத்துல கட்டிக்கணும், நம்ம இடத்துல நம்ம இடத்துல கட்டக்கூடாது.
ஊரில் அவங்க கட்டுறாங்க. ம். அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
உனக்கு தீ இப்போ மதுரை ஹைகோர்ட்டில் போட்டு அவங்களுக்கு கேஸு போட்டு ரத்து பண்ணி விட்டாங்க.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினேழில் கேஸ் போட்டாங்க, இந்த மூணு டிகிரி ரத்து பண்ணி கொடுங்கன்னு.
ம்
அவங்களே ரத்து பண்ணி அவங்க தீர்ப்பு ஆகல, எங்களுக்கு தான் தீர்ப்பாச்சு.
ம்
சாதகமாகிடுச்சு. அவங்க அதை அவங்களுக்கு ரத்து பண்ணி விட்டாங்க.
ம் ம்.
ஏழு வருஷம் நடந்தது அந்த கேஸ்.
இல்லை, இப்போ உங்களுக்கு குடியிருக்க வீடு இருக்கா? அது இல்லாமல் பண்ணலல்ல.
ஓ
உங்களுக்கு வீடு இருக்கா? ஏன்னா அதான் இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இருக்கிறதுக்கு வீடே வீடே இல்லாமல் அதையும் பிடுங்கிட்டாங்களோன்னு கேட்குறேன் நான்.
ஆ எங்களுக்கு வீடு கொஞ்சம் தான், அது வீடு இருக்குது, வீடு பக்கத்தில் தானே காலி இடம்.
ஆ ஆ. சரி சரி சரி. ஆ.
வீடு கூட இந்த காலம் மட்டும் இவ்வளோ வச்சு வீடு இல்லாத இருப்பானா?
அது சரி.
ம்
ம் இல்லை, உங்களுக்கு இப்போ ஏதோ கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வீடை கூட இல்லாமல் பிடுங்கிட்டு விட்டாங்களோங்கிறதுக்காக கேட்குறேன் நான்.
இல்லை இல்லை வீடெல்லாம் போடுங்க.
உங்களுக்குன்னு கொடுத்த வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்குன்னு கவர்மெண்ட் கொடுத்த இடத்த பிடுங்கிட்டு நீங்கள் நிற்கிறீங்களோன்னு கேட்குறேன் நான்.
ஆ ஆ ஆ அது மாதிரிலாம் பிடுங்கல.
அப்படி இல்லை, அதானே.
இல்லை, புறம்போக்கத்தான் பிடுங்குறாங்க.
ம். புறம்போக்க தான் பிடுங்குறாங்க.
ஆமாம்,
ம். அதுக்கு புறம்போக்கு கவர்மெண்ட் இடம் தானே, நான் கோயில் கட்டிக்கிறேங்கிறாங்க அவங்க.
ரெக்கார்டு இருக்குல்ல உங்கள் அதுக்கு மேலே கேஸ் போட்டிருக்குல்ல, தீர்ப்பாயிருக்குல்ல.
ம். நீங்கள்
ஆ
நீங்கள் அதை யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் நீங்கள் அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, அப்போவே பண்ணிட்டீங்க.
அப்போ அப்போல்லாம் ஆமாம், அப்பயே பண்ண. இல்லாட்டி வீடு கட்டி கழுவா ஒன்றும் இல்லாத இருந்தா நம்ம முடியாத ஆள்.
ஆ ஆ ஆ
இப்போ இப்போ கோயில்னு வந்துட்டாளுவா பத்து பேர் சேர்ந்து.
ஆ ஆ.
இல்லாட்டி எவனா ஒருத்தன் கொட்டாய் போட்டால் என்ன போய் செய்வ?
ஆமாம். இல்லை, பாதி பேர் அப்படி தானே பண்ணுறாங்க. புறம்போக்கு இடம் எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு கொட்டாய் போட வேண்டியது, அப்புறம் கொட்டாய் போட்டுட்டு இதை நான் இத்தனை வருஷமாக இருந்து எனக்கு பட்டா போட்டு கொடுன்ற வேண்டியது.
ஆமாம் ஆமாம். பட் பட்டா பண்ணால் அப்புறம் வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். அடுத்து குடும்பமாக அந்த இடத்துல கொட்டாய் போட்டு குடும்பமாக இருக்கிற ஆளை போய் எப்படி விரட்ட முடியும்?
வேட்ட முடியாது.
அப்போ கவர்மெண்ட்டும் பட்டா போட்டு கொடுத்துரு.
வேட்டலாம், கோர்ட்டில் கேஸை போட்டால் ரெக்கார்டு இருந்தால் வேட்டலாம், ரெக்கார்டு இல்லைன்னா ஒன்றும் வேட்ட முடியாது.
ஆ, விரட்ட முடியாது.
ஆர்டர் கிட்ட வாங்கணும். சரி, ஆமாம் ஆமாம்.
ரெக்கார்டு பேப்பரை தான் பேசணும். ஆ, பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ தூரம் பேப்பரெல்லாம் இவ்வளோ தூரம் அலைஞ்சு வாங்கியிருக்கிறீங்களே.
நான் காலைல அடித்து ம மூணு நான் எட்டு ஏழாவது எட்டாவது தான் படித்தேன்.
வாய் எத்தனை எத்தனாவது படிச்சிருக்கீங்க? ஆ, இவ்வளோ விவரமாக இருக்கீங்க.
ஏன்
தாசில்தார் ஆஃபீஸ்லாம் உள்ளே பூந்து பேசுகிறீங்களே நீங்கள் பாட்டில்.
அப்புறம் என்ன பண்ண, பதிமூணாம் தேதி கொடுத்தோம் போன மாதம் கலெக்டர்கிட்ட.
ஆ ஆ.
கோர்ட்டு டி டிகிரி பத்திரம் தாள செட்டில்மெண்ட்டு அதில் உள்ள ரெக்கார்டு பூரா வச்சு கொடுத்தேன்.
ம் ம் ம்
அவங்க அவங்க வந்து தாசில்தார் ஆஃபீஸுக்கு அனுப்புனாங்க. வாங்கி அந்த மூட்டை கட்டி சாமி கும்பிட்றாரு அவர்.
ம் ம் ம். எத்தனை வருஷத்து பிரச்சனைங்க?
இது வந்து இடம் ஆரம்பிச்சதுலேயே ஒரு பத்து வருஷமாக இருக்கும்.
பத்து வருஷமா? ம்
மூணு டிகிரி ஆயிருக்கேன். ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆகுது. ஆ மூணு டிகிரி இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு.
ம்.
இப்போ மதுரை கோட்டை
மொ- மொத்தம் அது புறம்போக்கு இடம் எத்தனை சென்ட் கிடக்குங்க?
ரெண்டரை சென்ட்டு.
ஆ, மொத்தம் ஆ
ரெண்டு ரெண்டரை சென்ட்டுண்ணா ரெண்டரை சென்ட்டு ஒன்றரை ஒன்றரை சென்ட்டு கட்டி ஒன்றே கால் சென்ட்டு கட்டி விட்டாளுவோம்.
ரெண்டரை ஒன்றரை. ஆ ஆஹா.
ஒன்றரை சென்ட்டு கட்டாத கிடக்குது. அது ஒன்றரை சென்ட்டு ரெண்டரை சென்ட்டுண்ணா ஒன்றே ஒன்றே கால் சென்ட்டு கட்டிட்டாளுவா.
ஓ, மொத்தம் மூணு மொத்தம் மூணு சென்ட் இடமா? ரெண்டரை சென்ட். ஓகே ஓகே. இன்னும் ஒன்னே கால் இருக்கு.
இன்னும் ஒன்றே கால் இருக்குது.
ஆ,
அது அந்த தீ தீர்ப்பு இதில் தான் கட்டி விட்டான்னா அப்புறம் அதில் தீர்ப்பாயிருக்குது, என்ன செய்யறது? ஆ காலி இடத்துல
அது நீங்கள் அப்போவே கட்டடம் கட்டும் போதே நீங்கள் அதை வந்து தடுத்து இருந்திருக்கணும்.
என்ன ப அப்போ உத்தரவு முக்கால்வாசி கட்டி உத்தரவு போட்டோமே.
அதான் கட்ட ஆ
தாசில்தார் உத்தரவு போட்டோம். இரு தரப்பினரும் கட்டடத்தில் கையை வைக்கக்கூடாது. எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எழுபதுலேயே உத்தரவு போட்டார்.
எழுபதுலேவா?
ஆ ஏ ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் உத்தரவு போட்டார்.
ஏங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க அது. ஆ, அதானே பார்த்தேன், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுல. ஆ. ம் ம்
இரு தரப்பினரும் கையை வைக்கக்கூடாது, கேஸ் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, எந்த கட்டுமான பணியும் செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போட்டார்.
ம் ம் ம்.
அது எங்களுக்கு பாஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு.
சரி சரி.